Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
காட்பாடி பகுதிகளில் ஊராட்சி மன்ற அலுவலகம், 2 பகுதி நேர கடைகள், 2 புதிய நியாய விலைக் கடைகள் போன்றவற்றை நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் திறந்து வைத்தார். டங்ஸ்டன் சுரங்கம் நிறுத்தி வைத்துள்ளது மத்திய அரசுக்கு தமிழக அரசு கொடுத்த அழுத்தம் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என அமைச்சர் துரைமுருகன் பேட்டியளித்துள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடி பகுதியில் உள்ள இளையநல்லூர் ஊராட்சியில் 23.50 லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஊராட்சி மன்ற அலுவலக கட்டிடமும், ஜங்களப்பள்ளி மற்றும் வாணியக்காட்டூர் பகுதிகளில் பகுதி நேர நியாய விலைக் கடைகளும், விண்ணப்பம் பள்ளியில் புதிய முழுநேர நியாய விலைக் கடையும், திகுவாப்பள்ளியிலும் நியாய விலைக் கடைகளை தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் திறந்து வைத்தார். இதில் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி, துணை மேயர் சுனில், காட்பாடி ஒன்றிய குழு தலைவர் வேல்முருகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விழாவில் அமைச்சர் துரைமுருகன் பேசுகையில், இந்த ஆண்டு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்க 2 தொழிற்சாலைகள் கொண்டு வரப்படும். இதன் மூலம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கப்படும் என பேசினார். பின்னர் துரைமுருகன் செய்தியாளர்களிடம் பேசுகையில், டங்ஸ்டன் சுரங்கம் திட்டம் தள்ளி வைத்துள்ளது மத்திய அரசு. அது எங்களின் அழுத்தத்தால் தான் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மாணவிக்கு பாலியல் சீண்டல் விவகாரத்தில் கைது செய்யப்பட்டவர் திமுகவைச் சேர்ந்தவர் அல்ல. மழையால் தண்ணீர் பல டேம்களில் கட்டுக்கடங்காமல் செல்கிறது. அதனை சரி செய்வதே பெரிய வேலையாக இருக்கிறது. உங்களுக்கு துணை முதல்வர் வழங்க வேண்டுமென ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் பேசியுள்ளனரே என கேட்டதற்கு, அது பற்றி எனக்கு தெரியாது. 10.5% வன்னியர் இடஒதுக்கீடு அளித்தால் திமுகவுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு அளிப்பதாக பாமக கூறியது குறித்து கேட்டதற்கு, அது பற்றி எனக்கு கவலை இல்லை என தெரிவித்தார்.